நிறைய பேரை நம்ம மீட் பண்ணி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கூட சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில யாரு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல போறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரேடியோ டே. ஸோ இன்னைக்கு நாள் கண்டிப்பா இப்போ இருக்க காலகட்டத்தில் ரேடியோ அப்படின்னு வரும்போது என்னோட வாழ்க்கையில ரொம்ப இம்பாக்ட் ஏற்படுத்தின ஒரு விஷயம். சின்ன வயசுல இருந்து அந்த ரேடியோ கேட்கணும், அந்த ரேடியோல பேசணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ டைம் நான் வந்து மொபைல் நம்பரை போட்டு கேட்டிருப்பேன். பட் ஒரு நாளும் வந்து எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சதில்லை. ஆனா இப்போ பாருங்க, அப்படியே என்னோட வாழ்க்கை வந்து மாறி போயிடுச்சு. ரேடியோல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசுறத நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி என்னோட வாழ்க்கை மாறி போயிடுச்சு. அந்த நாள்ல நான் அதுவும் இந்த ரேடியோ தினத்துல இன்னைக்கு நான் இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மகிழ்ச்சியான விஷயத்துல இந்த ரேடியோ இந்த வருஷத்தோட தீம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா AI தான். ஸோ AI அப்படின்றது இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த AI வச்சு இப்போ இருக்க காலகட்டத்தில் ரேடியோலையும் சரி இல்ல நார்மல் லைஃப்லயும் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளை சுத்தி சுத்தி இருக்கு அப்படின்னும் போது அந்த AI பத்தின நாலேஜ் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம், இப்போ இருக்க காலகட்டத்தில் எவ்வளவு தேவை அப்படின்ற எல்லாத்தையும் தான் நம்ம கூட சொல்றதுக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் நம்ம கூட வந்திருக்காரு. ஸோ அவரு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல போறாரு அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ welcome to the சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சி. உங்க கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறது ராஜ்குமார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் Jagadeesan, F G I Academy, Fifth Gen Infotech, Gen A I ஸ்டுடியோன்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கேன். AI ரிசர்ச் கம்பெனி வச்சிருக்கேன். AI பற்றி ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்கேன். இன்னைக்கு உங்ககிட்ட உட்காந்து கலந்து பேசுறது ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சார், எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாள்ல வந்து நீங்க பேசுறீங்க அப்படின்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு சார். சொல்லுங்க, இப்போ இந்த AI அப்படின்னு வரும்போது நீங்க இந்த AI துறையை சூஸ் பண்ணதுக்கான காரணம் சார்?
அந்த காலத்துலேருந்து நான் ஆடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, பாட்டு கேட்கறதுல இது பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் வந்து அந்த காலத்தில் சின்ன கேசட் போட்டு ப்ளே பண்ணுற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தார் எங்கள் அப்பா. அப்போ அதில் வந்து ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருந்தது. ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து வாய்ஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி செக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் நான் வந்து ஸ்கூலில் இருந்துக்கிட்டு நான் வந்து கேபிள் பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கேபிள் பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணுவேன்னா, நைன்டிஸில் சொல்கிறேன், அதில் வந்து இன்சாட் எம் த்ரீ பேண்ட்னு சொல்லிட்டு ஒரு அம்மாப்பேட்டையில் ஒரு சேனல், அதில் கேபிள் பாய் நான். அங்கே வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம், இந்த நேரத்தில் இன்னைக்கு வந்து இந்த படம் போடுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் கேபிள் பாய் இருந்தாலும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். தென் நான் வந்து ஒரு சர்க்குலேஷன் லைப்ரரி வச்சிருந்தேன். லைப்ரரி வச்சிருந்தேன். அதை வந்து சர்க்குலேஷன் தெரியல, ஒரு வீட்டு வீட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் போட்டு வர்றது. அதை வந்து நான் விளம்பரப்படுத்தினேன். மார்ஸ் சர்க்குலேஷன் லைப்ரரி, உங்கள் வீட்டுக்கு எந்த புத்தகம், மாத இதழ் வார இதழ் புத்தகம் எது இருந்தாலும் நான் வந்து உங்கள் வீட்டுக்கு தேடி வந்து போடுறேன், தொடர்பு கொள்ளுங்க, கேபிள் டிவியை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சிம்பிளாக அது விளம்பரம் பண்ணேன். அதை கேட்டுட்டு நிறைய பேர் ஓனர் கே கேபிள் டிவி ஓனர் கேட்க ஆரம்பிச்சார். ஏன்னா இது வம்பா போச்சுன்னு அவர் வந்து அப்படியே நிறுத்திட்டாரு. எயிட்டிஸ்லேயே பண்ணது. ஃபர்ஸ்ட் நான் ஸ்கூல் டேஸ் பீரியட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்தேன். கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரியில் வந்த உடனே first first sound card, creative sound card ஒன்று வாங்கினேன். வாங்கின உடனே என்னோட டீம், ஃப்ரெண்ட்ஸ் டீம் பவானியில் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்க, சீரியல் மாதிரி எடுத்தாங்க. அதுக்கு மியூசிக் போடணும், டப்பிங் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த டைம்ல எதுவுமே ரெடியாக கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, பெங்களூர் போயிட்டு நிறைய சவுண்டு சிடிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா சவுண்ட் ட்ராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நடந்து வர்றது, பின்னாடி சவுண்டு, பேக்ரவுண்ட் சவுண்டு எல்லாமே அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்த சவுண்ட் ட்ராக் வச்சுக்கிட்டு ஒரு டோட்டல் என்டையர் ஷார்ட் ஃபிலிம்க்கும் நான் வந்து மியூசிக் போட்டு கொடுத்தேன். டெக்கு வச்சுக்கிட்டு, ரெண்டு டெக்கு தான், அப்பெல்லாம் இது கிடையாது, டிஜிட்டல் கிடையாது. ரெண்டு டெக்கு வச்சுக்கிட்டு டப்பிங் மட்டும் பண்ணோம். நானும் வாய்ஸ் கொடுத்தேன், டப்பிங் வாய்ஸ் கொடுத்தேன். இந்த மாதிரி தான் என்னோட ஜேர்னி ஆடியோ இண்டஸ்ட்ரியில் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆரம்பத்துல ஆடியோ அப்படின்னு ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அதுல நிறைய கத்துக்கிட்டதுனால தான் இப்போ AI துறையில வந்து நான் சக்சஸா இருக்கிறதுக்கான காரணமா மாறி இருக்குன்னு சொல்லி ஜெகதீஷ் சார் நம்ம கூட பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட நாம அடுத்தடுத்து பேசலாம். அதுக்கு
Sona FM வானொலி தின கொண்டாட்டம்.
Gen A I ஸ்டுடியோவினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ஜெகதீசன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தொடர்ந்து நாம அடுத்தடுத்து பேசலாம். அதுக்கப்புறம் நீங்க அந்த AI அப்படின்னு வரும்போது இதை கத்துக்கிட்டு நம்ம வந்து இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்ம வந்து வளர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணி இருக்கும் இல்லையா? எந்த தருணத்துல சார்?
அதாவது நான் ஏஐ, நீ ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி ஏஐ பற்றி நான் சொல்லவே இல்லை. ஏன்னா ஏஐ வந்து ஐம்பது வருஷமா இருக்கு, ஃபிஃப்டி இயர்ஸாவே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த விஷயமும் ஒரு ஏஐ தான். ஆடியோ கிரியேட்டிவ் சவுண்ட் கார்டில் என்ன வரும்னா உங்களுக்கு, அதாவது சாஃப்ட்வேர் வந்து உள்ளார இருக்கு, சிப்புக்குள்ளார இருக்கு. இப்போ சாஃப்ட்வேர் சிப்புக்குள்ளார இருக்கு, ப்ரோக்ராம் பண்ணியிருக்கான். நீங்க sound five point one audio, stereo audio, முதல்ல ஸ்டீரியோ ஆடியோ கொண்டு வரதே கஷ்டம். அது பிரிச்சு கரெக்டாக கொடுக்கும். அதான் வந்து உள்ளாரே சிப்புக்குள்ளாரே இருக்கிற ஒரு ஆட்டோமேஷன். எல்லாமே ஆட்டோமேஷன் சொல்லுவோம், இந்த ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு தான் ஏஐன்னு சொல்றாங்க. முதல் அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரி, கம்ப்யூட்டரே அதுவே தானா ஒர்க் பண்ணும். அதுதான் நம்ம ஃபிஃப்த் ஜென்ரேஷன் சொல்லுவோம். Generation of the computer fifth generation தான் ஏஐன்னு சொல்லுவோம். அதுதான் என் கம்பெனி பேருக்கு வச்சிருக்கேன். முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்போ வச்சாலும் கொஞ்சம் இன்னோவேட்டிவா ரொம்ப ஸ்ட்ராங்காக வைப்பேன். ஏன்னா என்னோட குருநாதர் வந்து தங்கமுத்திரைன்னு துரைராஜ் அவர் எது இருந்தாலும் இன்னோவேட்டிவா பண்ணுவார். இண்டஸ் அக்ரோ இண்டஸ்ட்ரின்னு வச்சாரு, கோல்டன் ஹார்வெஸ்ட் கம்பெனின்னு வச்சாரு. அதனால இன்னோவேட்டிவா பேர் வைப்பேன். அதான் ஸ்டார் கம்ப்யூட்டர்னு வச்சேன், குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் வச்சேன், மார்ஸ் லைப்ரரி சர்க்குலேஷன் லைப்ரரின்னு வச்சேன். அப்புறம் fifth gen infotech அப்படிங்கிற பேர் வந்து நான் சூஸ் பண்ணேன். அந்த பேர் தான் ஏஐ. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சூஸ் பண்ணேன். அப்ப இருந்து நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன் ஏஐ சம்மந்த. நான் கோடர், மூணு வருஷம் கோடிங் படித்தேன். வேலை கிடைக்காம தான் வெளியே வந்தேன். அப்புறம் கிராஃபிக் டிசைன் ஆரம்பிச்சுட்டு தான் அதில் வேலை நிறைய வர வர தான் சொல்லி தரணும்னு நினைச்சேன். இமீடியட்டாக நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க எனக்கு வந்து வெப்சைட் டிசைன் பண்ணுற சான்ஸ் வந்தது. வெப்சைட் டிசைன் பண்ண ஆரம்பித்தேன். அதில் ஆட்டோமேஷன் டூல்ஸ் நிறையா யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஐ டூல் வச்சு தான் நான் இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கினேன், best designer award. Mineral stone dot com அப்படின்னு ஒரு வெப்சைட், அந்த டாட் காம் மினரல்ஸ் பையன் சதீஷ்னு ஒருத்தர், அவருக்கு தான் நான் வந்து டெவலப்பிங் பண்ணி கொடுத்தேன். என் டீம் செட் பண்ணேன், ஒரு பத்து பேருக்கு வச்சு வேலை வாங்கி டோட்டல் வெப்சைட்டும் முடித்தேன். இன்டர்நேஷனல் அவார்டு கிடைச்சது. அதுவும் ஏஐ டூல் தான். ட்ரீம் வீவர்னு ஒரு சாஃப்ட்வேர், அதுவும் ஏஐ டூல் தான். அப்போ அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏஐ டூல்ஸ் அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தான் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் இருக்கும்ல சார். இப்போ உங்களுக்கு வந்து ஏஐ வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து ஒரு கம்பெனியாக நம்ம நடத்த ஆரம்பிக்கலாம், அதில் வந்து நிறைய சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கும்ல. எந்த டைம்ல உங்களுக்கு தோண ஆரம்பிச்சது?
அதான் நான் மூணு வருஷம் படித்தேன், வேலை கிடைக்கல. <laughs> நான் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக போனேன். கம்ப்யூட்டர் மூணு வருஷம் படித்தேன் கோடிங்க. நான் ஸ்ட்ராங் டிகிரி கிடையாது எனக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா plus one fail, plus two டுட்டோரியலில் படித்தேன். ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணலாம் தான். அப்புறம் வெளியே வரப்போ டைரெக்டாக ஜாப் போயிட்டேன். ஜாப் போயிட்டு தான் நான் கம்ப்யூட்டர் படித்தேன். என்னோட குருநாதர் சொல்லி அவர் தான் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் படிக்க போனார். அதுதான் கம்ப்யூட்டர் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ நம்ம வந்து வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தது மனசில். அப்புறம் பார்ட்னர்ஷிப் எல்லாம் வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக் சென்டர் ஆரம்பிக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு டம்மிஸ் புக் வச்சு டிசைன், ஒரு சினிமாட்டிக் டிசைன் தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன். புக்கில் வச்சு பண்ணேன். பண்ணதில் டிசைன் பண்ணி கொடுத்தோன்னே எங்களை காசு கொடுத்தாரு. காசு கொடுத்தோன்னே இதுதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணேன். ஒரு விஷயம் பண்ணோம்னா உடனே நமக்கு பெனிஃபிட் கிடைக்குதுல்ல. இத்தனைக்கும் டம்மிஸ் புக் வச்சு தான் படிச்சு ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தேன். கையில காசு கொடுக்குறாரு. இதுதான் நான் சொல்லி தரணும், ஏன் தேவையில்லாம நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, இதுதான் சொல்லி தர போறேன், நான் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அப்பதான் நான் வந்து கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்ற மாதிரி தன்னோட வாழ்க்கை அனுபவத்தை எல்லாத்தையும் நம்ம கூட வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு ஜெகதீசன் சார். ஸோ அவர்கிட்ட நாம தொடர்ந்து அடுத்தடுத்து பேசலாம். அதுக்கு முன்னாடி சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில நான் ராஜ்குமார் உங்க கூட பேசுற நேயர்களே, Fifth Gen AI ஸ்டுடியோவினுடைய உரிமையாளர் ஜெகதீசன் சார் தான் நம்ம கூட பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தொடர்ந்து நம்ம பேசி ஏஐ பத்தின நாலேஜ் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜெகதீசன் சார், நீங்க சொல்லியிருந்த மாதிரி ஏஐ அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஏஐ வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அது எது ஒன்றையும் பாசிட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், நெகட்டிவாகவும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கெல்லாம் லே ஆஃப் நடக்குது, நிறைய வேலை இழப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எந்த ஃபீல்டாக இருந்தாலும் நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கலன்னா வேலை போக தான் செய்யும். இன்னைக்கு காலகட்டத்துக்கு நம்மளே அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணலன்னா உங்களுக்கு வேலை போக தான் செய்யும். ஏன் சிம்பிளான விஷயம் தானே. ஏஐ வந்து ஏஐ பற்றி ஏஐ சொல்லிடுது. ஏன் அதை ஏன் படிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ அந்த நாலேஜ் கெய்னிங், நாலேஜ் அப்டேட் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு ஏஐ டூலை எடுத்துக்கிட்டு நீங்கள் அழிக்கவும் யூஸ் பண்ணலாம், ஆக்கவும் யூஸ் பண்ணலாம். நான் அந்த காலம் சொல்லுவாங்களே, கத்தி எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம், நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே தான் ஏஐ. அப்போ அது நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து தான் இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த ஏஐ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதை வச்சு நம்மளுடைய பிசினஸ்லயா இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கை முறையிலையா இருக்கட்டும், இது எல்லாத்திலையும் அடுத்தடுத்து வளரணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஏஐ எப்படி சார் பயன்படுத்தலாம்?
இப்போ நம்ம வந்து எல்லாரும் வேலையை நோக்கி தான் ஓடுறாங்க. ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஜாப்னு தான் ஓடுறாங்க. இப்போ ஜாப் வந்து எப்படி கிடைக்கும்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் கம்பெனிக்காரன் வந்து என்ன எதிர்பார்க்குறான்னா, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நாலேஜ் கெயின் பண்ணியிருக்கீங்கன்னு தான் எதிர்பார்க்குறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு படிக்கிற பசங்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் அவன் நாலேஜ் அப்டேஷனுக்கு ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஏன்னா கிட்ஸ்லேருந்தே நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். கிட்ஸுக்கு உண்டான எல்லா விஷயமும் ஏஐ மூலமாக பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்போ கூட சொன்னேன் நான், ஒரு ரைம்ஸ் ரெடி பண்ணணும்னா கூட முதல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும், அதுக்குண்டான ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவோம். தென் அதுக்கப்புறம் வந்து அது சாங்கு, தென் ப்ளஸ் அந்த ஸ்க்ரீன் பிளே வச்சுக்கிட்டு த்ரீ டி அனிமேஷனு, தென் அதை வந்து கேரக்டர் அனிமேஷன்லாம் பண்ணணும், அதை மாடல் பண்ணணும், தென் அதுக்கப்புறம் ரிகிங் பண்ணி பேச வைக்கணும், அதுக்கு டப்பிங் கொடுக்கணும், ஃபைனல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்குது. இத்தனையும் முடிச்சாதான் வெளியே வரும். ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு ரைம்ஸ் பண்ணி கொடுன்னா உடனே பண்ணி கொடுத்துருது இல்லையே, ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு வந்துடுது. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு பாசிட்டிவாக நம்ம யூஸ் பண்ணலாம். கிட்ஸ்க்கு, படிக்கிற பசங்களுக்கு டவுட் இருக்கிற சப்ஜெக்டில் என்ன டவுட்டுன்னு கேட்டால் உடனே சொல்லிடுது. அது விசுவலாகவும் சொல்லும், பிக்சராகவும் சொல்லும், வீடியோவும் சொல்லும், ஆடியோவும் சொல்லும். காலேஜ் பசங்களுக்கு அதே தான். அப்போ நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்குண்டான ஆன்சர் தான் பண்ண தெரியும் ஏஐக்கு. அது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் இடியட்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் ஒரு ஏஐ கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணும். அப்போ நீங்கள் கேள்வி கேட்க தெரிஞ்சுக்கணும். அதான் நம்ம ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு சொல்லுவோம். ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஏஐ கிட்ட கேள்வி கேட்க தெரிஞ்சுக்கணும். கேள்வி கேட்டு அது ஆன்சர் கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். ஆன்சர் சரியாக நீங்கள் கேள்வியை புரிஞ்சிக்கலன்னா கரெக்டாக கேள்வி கேட்கணும். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், சாட் ஜிபிடியில் ஃபஸ்ட்டு கேட்டுருவேன். அது என்ன நம்ம தமிழ்லாம் புரிஞ்சிக்கும், இங்கிலீஷ் பேசணும்னு அவசியம் இல்லை, தமிழ்லேயே பேசலாம், தங்கிலீஷில் பேசலாம், எந்த லாங்குவேஜ் வேணால் பேசலாம். அதுக்கிட்ட பிரதர் தான் ஆரம்பிப்பேன். ரொம்ப பர்சனல் டச் வச்சுக்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். சாட் ஜிபிடி, கூகுள் தான் மெயினாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பேசுவேன், பேசி ஃபஸ்ட்டு அதுக்கிட்ட எல்லாம் கேட்டுருவேன். இப்போ நான் இந்த ப்ரோக்ராம் வரதுக்கு முன்னாடி பேசிட்டு தான் வந்தேன். நான் காலையில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மத்தியில் தான் உட்காந்து இந்த மாதிரி ரேடியோ இதில் பேச போகிறேன், இதான் நான் வந்து டாபிக் பேச போகிறேன், நான் வந்து இதை பற்றி ஒரு கூட்டுன்னு சொன்னோன்னா அது டீட்டெயிலாக கொடுத்துருச்சு. என்னெல்லாம் பேசணும், என்ன பேசக்கூடாது, எல்லாமே டெக்னிக்கலாக போகாத, நல்லா ஸ்மைலியாக இதாக பேசு, அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்கேன் என்ன. அதை வச்சு தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த AI தொழில்நுட்பத்தை நம்மளோட வாழ்க்கை முறையில நம்ம பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை வந்து உயர்த்துறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அவர் பேச்சு வழக்குல நண்பர் போல பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதே மாதிரி நீங்களும் வந்து பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிக்கும். அது இன்ஃபர்மேஷனா இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் பயன்படுத்துறது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை வளர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது தான் சார் சூப்பரா சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கேட்டுடுவாங்க. தொடர்ந்து சேலத்தின் குரல் சமுதாய வானொலியில சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில உங்களோட பேசிட்டு இருக்கிறது நான் ராஜ்குமார் நேயர்களே. இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா வந்து ஜெகதீசன் சார் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நாம தொடர்ந்து அடுத்தடுத்து பேசலாம். சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இப்போ இருக்க காலகட்டத்தில் சாட் ஜிபிடி, பெர்ப்ளெக்சிட்டி, ஜெமினி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஏஐ எல்லாம் இருக்க ஆரம்பிக்குது. இந்த ஏஐ எல்லாமே வந்து நம்மளோட வாழ்க்கையில வளர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இதே வந்து இந்த ரேடியோ துறை அப்படின்னு வரும்போது இதுல வந்து இந்த ஏஐ எல்லாம் எப்படி சார் பயன்படும்?
ஆக்சுவலாக நான் அதான் ஸ்டார்ட் பண்ணேன் இல்லைங்களா. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடியோ விளம்பரம் கொடுத்தது நான் தான் தான் நானாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி ரேடியோ நம்ம அந்த காலத்துல இருந்து ரேடியோ ஸ்டேஷனில் நமக்கு பிடிச்ச ஆர்ஜியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் ரேடியோ கேட்டு பழக்கி வளர்ந்த பையன் நான், செவன்டிஸ் கிட்டு நான். அப்போ அந்த காலத்தில் ரேடியோ தான். அதுக்கப்புறம் தான் ஒலியும் ஒலியும் வந்தது. அது வந்து டிவியில் பார்க்குறதுக்கு கியூ கட்டி நின்று பார்ப்போம். அந்த மாதிரி தான் வளர்ந்தேன். அப்போ ஆடியோவில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் எனக்கு. நான் கிட்டார் ப்ளே பண்ணுவேன், அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்படி வந்ததுனால ஆடியோவில் என்னென்ன அப்டேட் வந்தாலும் நான் வந்து பண்ணிடுவேன், கற்றுக்குவேன். இப்போ சவுண்ட் இன்ஜினியரிங் வந்து ஒரு படிப்பு இருக்குது. சவுண்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான படிப்பு. ஈவன் ஏஆர் ரஹ்மான் இன்ஸ்டியூட் தான் இருக்கலே சீப்புன்னு சொல்லுவோம். அங்கேயே நீங்கள் வந்து குறைஞ்ச பத்து லட்சம் படிக்க முடியாது. இருக்கிற சீப்பஸ்ட் இன்ஸ்டியூட் வந்து டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் செலவாயிடும் அங்கே இருக்கிற கோர்ஸ் முடிக்கணும்னா. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சப்ஜெக்டை சிம்பிளா உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும் AI சவுண்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிற படிப்பு. இப்போ சிம்பிளா நீங்க சுனோ ஏஐ அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் நீங்க கவிதையை சொன்னா பாட்டை கொடுத்துருதா. அதே மாதிரி டியூன் அப்படின்னு இருக்கு. அதில் போனாலும் உங்களுக்கு மியூசிக்கு, லைரிக்ஸு எல்லாமே கொடுத்துருது. போட்டிங்கன்னா வந்து டுனி டாட் ஏஐன்னு வரும். அப்போ ஒரு சில ஏஐ எல்லாம் நம்மளோட நினைச்சதை கற்பனையை மியூசிக்கலாவோ ஒரு அழகா பாட்டாவோ கேட்குறப்ப எவ்வளோ அழகா இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம இன்ஸ்டியூட் பற்றி ஒரு பாட்டு போட்டு தான் வந்தேன். எனக்கு பிடிச்ச ஆர்ஜே ஒருத்தங்க, இப்போ அவங்க வந்து இன்ஸ்டியூட் மாதிரி பேச வைக்கணும் அப்படின்னா நான் பேச வச்சிருவேன். ஏஐ டூல் இருக்கு, அதில் வாய்ஸ் குளோன் இமீடியட்டாக பண்ணலாம். இதே அவர் கூப்பிட்டு பேச வச்சிருந்தா அவர் பிஸி, இத்தனைக்கு அவர் ஃபிலிமில் இருக்காரு, அவரை கூப்பிட்டு பேச வைக்கிறது அவ்வளோ கஷ்டம். ராயல்டி கடை கொடுத்துடலாம். அந்த மாதிரி நீங்கள் யாரை வேணால் பேச வைக்கலாம். இப்போ வாய்ஸ் குளோனிங்கிறது ஒரு நல்ல டூல், ஏஐல நல்ல டூல். நம்ம இறந்தவங்க பேசுகிற மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதில் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அவங்க வந்து என் வாழ்த்து சொல்லணும், அவங்க வாய்ஸ்ல பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இறந்தவங்க வந்து பேசுகிற மாதிரி லைவாக பண்ணி கொடுத்தேன். ஈவன் அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டு வீடியோவாக பண்ணிட்டேன், இன்க்ளூடிங் அவங்க வாய்ஸ். அது பண்ணி கொடுத்தா ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அந்த சீனே வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. மண்டபத்தில் எல்லாருமே எழுதிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. வாய்ஸ் குளோனிங்கிறது ரொம்ப அருமையான டூல். மெயினாக ஆர்ஜேவுக்கும் எல்லாத்துக்குமே மெயின் விஷயம் ஸ்கிரிப்ட் தான். ஒரு பேச போகிறதுக்கு முன்னாடி என்ன பேசணும் அப்படிங்கிறது ப்ரிப்ரேஷன் இருக்குல்ல, பயங்கர ஹெட்டேக். அதான் இன்னைக்கு வந்து நான் இதை டாபிக் பற்றி பேச போகிறேன், எனக்கு கொடுன்னு கேட்டேன், கொடுத்துருச்சு. அக்குவரான பிரித்து கொடுத்துருச்சு. என்ன என்னென்ன பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருச்சு. நான் வந்து ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட்டு வந்தவொடனே ஒரு மூணு நிமிஷம்னு சொன்னார். இப்போ உங்க முன்னாடி தான் டைப் அடித்தேன். டைப் அடித்தோன்னே மூணு நிமிஷத்தில் என்ன பேசணும்னு சொல்லிச்சு. அதுதான் இப்போ அவர்கிட்ட பேசியிருக்கேன். அப்போ ஸ்கிரிப்டுக்கு பயங்கரமாக கண்டென்ட் மேக்கிங்கு ஸ்கிரிப்டுக்கு வந்து நம்ம ரேடியோ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அருமையான டூல்.
கண்டிப்பா சார், இந்த கண்டென்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு இந்த ஏஐ எல்லாமே. இப்போ ஃபியூச்சர்ல வந்து ஏஐ வந்து இந்த ரேடியோ துறையில என்ன மாதிரியான இம்பாக்டை சார் ஏற்படுத்தும்?
அதான் இப்போ வந்து டிஜே அப்படின்னு நீங்கள் முக்கியமாக வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் வேலையை ஏஐ பண்ணும். இப்போ நீங்கள் நைட் டைம் கட் ஆஃப் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மணிக்கு போகணும், வீட்டுக்கு போகணும்னு நினைப்பீங்க. ஏஐ போ போகாது. அப்போ நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்கள் வாய்ஸ்லேயே டிஜே ஏஐ வச்சு பேச சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இந்த கண்டென்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது பாட்டு பேசிட்டே இருக்கும். நைட்டு மிட் நைட்டு, காலைல மூணு மணி <laughs> அப்படின்னு பேசிட்டே இருக்கும். அது வந்து ஒன்று வரும். இன்னொன்று, நீங்கள் பேசுறது எந்த லாங்குவேஜுக்கு வேணால் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ் எந்தெந்த இப்போ நீங்கள் சேலத்தில் இங்கே மட்டும் பேசுறது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஷன் எந்த ஊரில் கேட்குறாங்களோ அந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக லைவாக. இப்போ லைவ் ஏஐ டூல்ஸ் நிறைய வந்துருச்சு. இப்போ கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ கூகுள் மீட்டில் வந்து இப்போ ஆட்டோ டிரான்ஸ்லேட் வந்துருச்சு. இப்போ ஜாப்பனீஸில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இங்கிலீஷில் பேசினா அவனுக்கு ஜாப்பனீஸில் கேட்கும், ஜாப்பனீஸில் பேசினா நமக்கு இங்கிலீஷில் கேட்கும். அந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் அப்பயே வச்சுக்கிட்டான் அவன். ஆட்டோமேஷன் டூல் உள்ளார சிப் வச்சுட்டான். இப்போ அது வந்து பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து ஏஐல ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கினா more than twenty thousand spend பண்ணணும். இன்னைக்கு கூகுள் டிரான்ஸ்லேட்டில் நம்ம மைக்கை ப்ரெஸ் பண்ணிட்டு பேச பேச அங்கே நம்ம டிரான்ஸ்லேட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் இப்போ எஃப்எம் ரேடியோவில் வந்துடும். எந்த லாங்குவேஜில் நான் கேட்டுக்கலாம். டிஜே AI DJ வந்துடும். ஆனால் மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணுற சிஸ்டம் இருந்தால் தான் எமோஷன்ஸ் கிடைக்கும். நீங்கள் என்ன பேசணும்னு சொன்னால் தான் எமோஷன்ஸ் கிடைக்கும். ஆனால் A I D J plus manual touch ரெண்டு இருந்தால் தான் ஃபியூச்சர் டெவலப் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்டோமேஷன் நிறையா இருக்குது. யூசர்ஸ் வந்து அவங்களே லிஸ்ட் அவுட் பண்ணி படிக்கிற மாதிரி எஃப்எம் ரேடியோவும் மொபைல் ஆப்பு எல்லாமே சேர்ந்து ஹைப்ரைடாக நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் ஃபியூச்சரில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது எஃப்எம் ரேடியோவுக்கு.
கண்டிப்பா சார், இந்த டிவைஸ் எல்லாமே வந்து அதிகமா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம் சார். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில வந்து ஜெகதீசன் சார் தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட வந்து இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அவர்கிட்ட நாம தொடர்ந்து பேசலாம். ஸோ கேட்டுட்டு இருக்கீங்க Sona FM நூத்தி ஏழு புள்ளி எட்டு நம்ம மக்களின் குரல் சமுதாய வானொலியில சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறது நான் ராஜ்குமார் நேயர்களே. இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜெகதீசன் சார் தான் இருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா ஏஐ பத்தின ரிசர்ச் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் நாம தொடர்ந்து அடுத்தடுத்து பேச போறோம். ஜெகதீசன் சார், முப்பத்தி ரெண்டு வருஷமா ஏஐ பத்தின ரிசர்ச் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இப்போ வந்து அகாடமி வச்சு கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் எவ்வளவு பேருக்கு நீங்க இந்த ஏஐ பத்தின புரிதல் அவங்களுக்கு கொடுத்திருப்பீங்க, ஏஐ பத்தின நாலேஜ் அவங்களுக்கு ஷேர் பண்ணிருப்பீங்க சார்?
எனக்கு கணக்கு தெரியல. கணக்கு முப்பத்தி வருஷமா கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஒர்க் ஷாப் நிறையா பண்ணியிருக்கேன். காலேஜஸ் போனால் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அதாவது ஒன் டே ஒர்க் ஷாப் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ஆறு மாதம் சப்ஜெக்டை ஃபீட் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆறு மாதம் கற்றுக்க வேண்டிய சப்ஜெக்டை ஒரே நாள்லேயே சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவேன். எந்த மாதிரி கற்றுக்கணும், எதுக்குள்ளார போகணும், எப்படி கற்றுக்கணும், ஃபைனல் அவுட்புட் எப்படி வரும், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரே நாளில் ஃபீட் பண்ணிவிடுவேன். அது என்னோட கான்செப்ட். அதனால தான் work shop one day work ஷாப்பில் என்னை இன்னமும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பசங்களுக்கு வந்து எதனாச்சும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா இந்த ஏஐ டூல் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு முக்கியமாக என்ன டீச் பண்ணுறேன்னா, இப்போ நம்ம படித்து புரிஞ்சுக்கிறத விட சரியாக தெரியாத ஒரு பையனுக்கு சொல்லி கொடுத்து பாருங்க. இப்போ அவங்க கூட படிக்கிறாங்க, படிக்கிற பசங்களில் சரியாக பண்ணாத ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு போய் டே இப்படி பண்ணா இப்படி பண்ணா நீங்கள் சொல்ல வரப்ப உங்கள் எல்லா நர்வ்ஸும் ஒர்க் ஆகும், <laughs> எல்லா நர்வ்ஸும் ஒர்க் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும். அந்த திங்கிங் மைண்ட் இருக்குல்ல, அந்த திங்கிங் மைண்ட் தான் உங்களை வந்து நான் அதிகமாக கற்றுக்கணும்னு விருப்பத்தை கொண்டு வரும். அந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆரம்பத்தில் கேட்டிங்களே எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா, நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப நான் கற்றுக்கணும்னு என்ன வருது, அந்த சிஸ்டத்தை நான் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தி ரெண்டு உருவாக்குனதுல நான் கற்றுக் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸை நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் கற்றுக் கொடுத்த ஸ்டூடெண்டோட லிமிட் வந்து கணக்கு சொல்ல முடியாது. என்னோட கான்செப்ட் வந்து டீச் அண்ட் லேர்ன். நீங்கள் சொல்லி கொடுத்தா அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ ஒருத்தர் சீக்கிரட்டாக விஷயத்தை சொல்லக்கூடாதுன்னு உட்காந்துட்டு இருப்பான். இந்த விஷயம் தெரிஞ்சால் அவன் வந்து நம்மளை பீட் பண்ணிட்டு போயிடுவான், அதனால சொல்லியே தரக்கூடாது இந்த விஷயத்தைன்னு சொல்லிட்டு. நீங்கள் அவங்ககிட்ட போய் பாரு இந்த மாதிரி போனால் இந்த மாதிரி சம்பாதிக்கலாம், இதெல்லாம் வந்து பண்ணா, ஆமாடா நானும் இந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன், என்கிட்டயும் ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் ஒன்று சொல்லி தருவான். இப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்போ கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அந்த மாதிரி தான் நான் வந்து டீச் பண்ணிட்டு இருக்கேன். என் ஸ்டூடெண்ட்ஸு ட்ரெயினராக இருக்காங்க.
Super sir, super sir. Give and take policy அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் கொடுத்து வாங்குறது அப்படின்றது இருக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நாமளும் வளர முடியும், அவங்களும் வளருவாங்க அப்படின்றத சூப்பரா சார் சொல்லியிருக்காரு. சார், இப்போ பொதுவாக வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் இருக்கட்டும், இல்ல ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன சார் சொல்லுவீங்க? இந்த ஏஐ யூஸ் பண்றதை பத்தி அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
பசங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு கால டெக்னாலஜியை அப்டேட் பண்ணிக்கோங்க. அது திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், நாலேஜை அப்டேட் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஏஐ வருது, அந்த ஏஐ பற்றினா நாலேஜ் அப்டேட் பண்ணுங்க. எல்லா விதமான ஏஐ நாலேஜ் அப்டேட் மட்டும் பத்தாது, மேனுவலாக பண்ணக்கூடிய விஷயங்களும் நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கணும். ரெண்டு ட்ராக்ல போகணும். ஒன்று மேனுவல் படிப்பு, கோடிங் வேணான்னு சொல்லுவாங்க, கோடிங் படிக்கணும். கோடிங் வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, கோடிங் படிக்கணும், ஏஐயும் படிக்கணும். ரெண்டு ட்ராக்கும் ஒரே சமயத்தில் போனாதான் மேனுவலும் தெரிஞ்சுக்கலாம், ஏஐயும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டையும் கலந்தாதான் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இப்போ வந்து என்ன போட்டாலும் சவுண்டு வந்துடுது, குளோனிங்ல எல்லாம் பண்ணலாம். இருந்தாலும் மேனுவல் டச், இப்போ நீங்கள் உட்காந்து எமோஷன்ஸை காட்டணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு மேனுவல் டச் கொடுத்து அதை நீங்கள் அவுட்புட் எடுக்கிறீங்களோ அதுதான் மக்களுக்கு ரீச் ஆகும். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஏஐல பண்ணி பாருங்க ஒரு ப்ரோக்ராமை, யாருமே பார்க்க மாட்டாங்க. அதே மேனுவலாக மிக்ஸ் பண்ணி பண்ணி பாருங்க, பயங்கர ஹிட் ஆகும். நிறைய எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் சொல்ல முடியும். அதனால மேனுவல் ப்ளஸ் ஏஐ ரெண்டும் மிக்ஸ் பண்ணாதான் இன்னைக்கு காலகட்டத்தில் ஸ்டாண்ட் பண்ண முடியும், முன்னேற முடியும்.
கண்டிப்பா நீங்க வந்து கத்துக்கிறதுக்கு தடை அப்படின்றது ஒன்று போடாதீங்க. எல்லாத்தையும் கத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சரியான பாதையை சூஸ் பண்ணி அதுல வளர முடியும் அப்படின்றத சூப்பரா சார் சொல்லியிருக்காரு. சார், இவ்வளவு நேரம் எங்க கூட சேலத்தின் நிகழ்ச்சியில பேசுறீங்க, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரொம்ப சந்தோஷம். தான் சொன்னோம் இல்லைங்களா, ஆரம்பத்துலேருந்து இந்த ஆடியோ இதிலெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு இந்த மாதிரி ஏஐ பற்றி பேசி எஃப்எம்ல பேசி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு உங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். Thank you, thank you very much.
எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார், இவ்வளோ நேரம் எங்க கூட சேலத்தின் முக நிகழ்ச்சியில பேசினது. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து ஜெகதீசன் சார் தான் பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா AI தொழில்நுட்பத்துல வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி பல பேருக்கு வந்து பயிற்சி வகுப்புகள் மூலியமா AI பத்தின புரிதல், AI எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் தான் இன்னைக்கு நம்ம கூட உலக வானொலி தினத்தை முன்னிட்டு வந்து பேசியிருந்தாரு. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சி ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காம Sona FM நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் நேயர்களே. ஸோ இப்போ நான் விடைபெற வேண்டிய நேரம் வந்தாச்சு. அடுத்த ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜ்குமார் ஃப்ரம் சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சி நேயர்களே.